என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா சிக்கன் வண்டி சாப்பிட்றீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, என்னம்மா நீங்க சிக்கன் மட்டும் சாப்பிட்றீங்களேம்மா.
சிக்கன்
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா.
ஒரு பீஸ்
ஒரு
ஒரு பீஸ்
சின்ன பீஸ் நீங்க தான் இது. நீ கூட எங்க கூட சாப்பிட்றியாடா? ஓரோ பாரு, ஓரோக்கு பாரு, தட்டு எவ்வளோ நல்லா இருக்குது. ஆ, ஓரோக்கு தட்டு எவ்வளோ சூப்பர் தட்டு. ஓரோ என்னடா பார்க்குற? அதை குப்பையில் எடுத்துன்னு போகிறதுக்கா? ஆ, அப்பா சொன்னாரா எடுத்துன்னு போக சொல்லி? ம், என்னடா ஓரோ ஆயிடுச்சுடா ஓரோ. ம், ஓரோ அவன் சின்ன ஓரோன்னா எங்கேருந்து பிடிச்சடா அவனை? ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான்டா. ம் ம் ஜன்னலில் தவறான், இதில் தவறான். ம், நீ குட் பை அப்படி கம்முன்னு படுத்துன்னு இருப்ப. ம் நீ குட் பை.
வரல கொத்தி அனுப்பிச்சு.
ஆ, அவன் ரொம்ப கலாட்டா பண்ணுறான்டா சின்ன ஓரோ. இங்கே தவறான், அங்கே தவறான், அப்படியே இது மாதிரி பண்ணுறான். நீ எவ்வளோ அமைதியாக இருக்கிற? ஆ, முன் படுத்துக்கிற குழந்த மாதிரி. அவன் அப்படி பண்ணுறப்பா. அதுக்கு தான் கேட்குறேன் நான். என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா. நீ மட்டன் சாப்பிட மாட்டேன்ற, ஏன் சாப்பிட மாட்டேன்டா குட்டா? ஆ, உனக்கு மட்டன் பிடிக்காதா? சிக்கன் தான் பிடிக்குமா? சிக்கன் காலுங்கெல்லாம் பிடிக்கும், மட்டன் பிடிக்காது. அப்பாவையே பார்க்கறது இப்போ என்னென்ன போடுவார், பால் இதெல்லாம். வாய் வண்டி இல்லை உனக்கு கேட்கறதுக்கு இல்லை, மியாவன் கேட்கறதுக்கு வாய் இல்லை. என்னடி முத்தா முன்னூன்ற இன்னைக்கு ஒரு ஆடு போச்சு பார்க்குறையா அம்மாவையே? ஜிக்கிரி பாக்குமா. ஓரோ ஓரோ குட்டா சின்ன குட்டா.